திருச்சிற்றம்பலம். மலரியான் நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே புறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோரம்பாவாய். திருவாசகம் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருமாலும் நான்முகனாகிய பிரமனும் காண இயலாதவாறு தன் திருவருளையே மலையாக காட்டி ஒளிப்பிழம்பாக நின்ற பரமனை நாம் அறிவோம் என பாலும் தேனும் போல இனிக்கும் பொய்மொழிகள் பேசும் வஞ்சகியே, உன் வீட்டு வாயிலை திறப்பாயாக. மண் உலகத்தவராலும் விண் உலகத்தவராலும் பிற உலகங்களில் உள்ளவராலும் அறிவதற்கு அருமையானவன் சிவபெருமான். அப்பரம்பொருளின் திருக்கோலத்தையும் எளியவராகிய நம்மை ஆட்கொண்டு அருளும் பெருங்குணத்தையும் அவன் நம் குற்றங்களைப் போக்கும் ஒழுங்கு முறைமையையும் பாடி சிவனே சிவனே என்று எல்லோரும் அறிய வாய்விட்டு அபயமிட்டு அழைத்தாலும் அவ்வொலி கேட்டு உன் உறக்கத்தினின்றும் விழித்து எழுகின்றாய் இல்லை. துயில் எழுந்து மணம் கமழும் மயிர்ச்சாந்தணிந்த கூந்தலை உடையவளே, இதுவோ உன் தன்மை. எம்முடன் சேர்ந்து இறைவனை பாடி பரவ வருவாயாக என்று அழைக்கின்றனர். திருச்சிற்றம்பலம்.